ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். ஜெயக்குமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. சம வேலை சம ஊதியம் வழங்க கோரி டிபிஐ வளாகத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் ஆறாவது நாளாக தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விடியா திமுக அரசு அவர்களை கண்டுகொள்ளவில்லை. தொடர்ச்சியாக திமுகவினுடைய தேர்தல் அறிவிக்கையில் அறிவித்தபடி குறிப்பாக முன்னூற்றி பதினொன்று வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை இதுவரை இந்த விடியா திமுக அரசு செவிசாய்க்கவில்லை. பள்ளி கல்வித்துறையும் நிறைவேற்றவில்லை. இதனை கண்டித்து அவர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தில் ஆறாவது நாளாக ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருவதோடு இது பற்றி உங்களுக்கு அவருடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அதிமுகவுடைய அரசு அமைகிற பொழுது கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்கிற வாக்குறுதியை அளித்திருக்கிறார். சட்டமன்றத்தில் இது பற்றி குரல் எழுப்பப்படும் என்ற வாக்குறுதியை அவர்கள் அளித்து வருகிறார். அந்த காட்சியைத்தான் நாம் நேரில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேராக டிபிஐ அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அதே போன்று தமிழகம் முழுவதும் அதாவது ஒன்பதாவது நாளாக தமிழக பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள் டிபிஐ வளாகத்திலேயே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது திமுக அரசு ஏற்கனவே அறிவித்தபடி பகுதி நேர ஆசிரியர்களை, அதாவது பனிரெண்டாயிரம் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியராக பணியாற்றுகிறார்கள். அவர்களை முழு நேர ஆசிரியராக நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து எட்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த தங்களுடைய போராட்டத்தில் அதாவது ஏற்கனவே பல்வேறு நிலைகளில் மணிகண்டன், அசோக்குமார் உள்ளிட்ட பலரை இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உருவப்படத்தோடு பதாதைகளை ஏந்தி அந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த பதினேழு ஊசி ஆசிரியர்களுடைய சம்பளம் என்பது மிக குறைந்த அளவில் இருப்பதாகவே அவர்கள் வேதனை தெரிவித்ததோடு தொடர்ந்து இந்த சம்பளத்திற்கு நிரந்தர ஒரு தீர்வு வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்கள் ஏராளமாக இருக்கிறது, அதனை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று, அதே போன்று ஆசிரியர் தேர்வு எழுதியவர்கள், கவின் கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர்கள் என அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்று அந்த அரசாணையை பயன்படுத்தி திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் அதனை ரத்து செய்துவிட்டு நிரந்தரமான பணி செய்வோம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதனையும் செய்யவில்லை என்கிற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து மூ மூன்று நிலைகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், ஆசிரியர் சங்கங்களில் இருக்கக்கூடியவர்கள் என அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மயக்கம் அடைந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இரவு பகலாக பல்வேறு இயற்கை இடர்பாடுகளுக்கு இடையே அவர்கள் அந்த போராட்டத்தை தொடங்கி தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இந்த இதுவரை திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. அதிமுகவினுடைய சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நேரில் சந்தித்து மயக்கமடைந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெண் ஆசிரியர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். அதே போன்று மயக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆண் ஆசிரியர்களுக்கும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களுக்கும் அதிமுக எப்பொழுதும் உங்களுக்கு உங்களோடு கைகோர்த்து தோள்கோர்த்து நிற்கும் என்கிற ஆறுதல் வார்த்தையை தெரிவித்து வருகிறார். இது பற்றி நாங்கள் குரல் எழுப்புவோம் என்று அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்.